இழந்து போன பிரயாசம். உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. எபிரேயர் ஆறு பத்து. ஒரு தேசத்தில் ஒரு பெரிய தொழில் அதிபர் இருந்தார். அவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறவராய் இருந்தார். அவருடைய பிரயாசமெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதாகவே இருந்தது. அப்படியே பிள்ளைகளும் நன்றாக படித்தார்கள், உயர்ந்த நிலைமைக்கு வந்தார்கள். அவர்களுக்கு சொந்தமாக வீடு, நிலங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தார். ஆனால் ஒரு நாள் திடீரென்று அவர் கொடிய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். மரணம் அவரை நெருங்கிற்று. தன் பிள்ளைகளை பார்க்க விரும்பி ஆள் அனுப்பினார். ஆனால் அவர்களோ, நாங்கள் அவசர வேலையாயிருக்கிறோம், பிறகு பார்க்க வருகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். பல நாட்களாக வரவே இல்லை. அவருக்கு வந்த மனவேதனைக்கும் கோபத்திற்கும் அளவே இல்லை. நன்றியில்லாத பிள்ளைகளுக்காகவா இவ்வளவு பாடுபட்டேன் என்று கண்ணீர் வடித்தார். இனி என்ன செய்வது? அப்பொழுது கர்த்தர் அவருக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்தார். நித்தியத்தை குறித்து தரிசனத்தை தந்தார். அந்த தொழில் அதிபர் அப்பொழுது ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். இத்தனை ஆண்டுகளாக கர்த்தருக்காக பிரயாசப்படுவதை விட்டு என் பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்காக பிரயாசப்பட்டேன், இனி கர்த்தருக்காக பிரயாசப்பட போகிறேன் என்று தன்னிடமிருந்த செல்வங்களை எல்லாம் செலவழித்து கர்த்தருக்கென்று ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினார். கிடைத்த நேரங்களை பயன்படுத்தி சுவிசேஷங்களை அறிவித்தார். உலக காரியங்களுக்காக எடுத்த பிரயாசங்கள் எல்லாம் மாறி கர்த்தருக்காக பிரயாசம் எடுக்கிறவரானார். பூமியிலே வாழ்கிற நாட்கள் குறைவுதான். வேதம் சொல்லுகிறது, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். சங்கீதம் தொண்ணூறு பத்து. நித்தியமோ நீளமானது, கோடி கோடி வருஷங்களானாலும் முடிவடையாதது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில்தான் நமக்கு நித்தியத்திற்காக பிரயாசம் எடுக்கிற பாக்கியம் கிடைக்கிறது. இங்கே ரட்சிப்புக்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதற்காக பிரயாசப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி அநீதியான உலகப் பொருளால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். லூக்கா பதினாறு ஒன்பது. தேவ பிள்ளைகளே, இந்த புதிய வருடத்திலே உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரை முன்வையுங்கள். அப்பொழுது உங்களுடைய பிரயாசத்தை எல்லாம் அவர் ஆசீர்வதித்து பல்வேறு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு உங்களுக்கு ஞானமும் கிருபையும் சத்துவமும் பலனும் ஆரோக்கியமும் தந்தருளுவார். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டு. கிறிஸ்துவின் உதவியோடு எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசமும் தேவனுடைய உன்னதமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும்.